ஆப்பிரிக்காவில் செம்பு சுரங்கத்தின் பாலம் இடிந்து விழுந்ததில் முப்பத்தி இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் கலண்டோ செப்பு சுரங்கம் ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்த சுரங்கத்தில் தொழிலாளர்கள் வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திடீரென சுரங்கத்தில் பாலம் இடிந்து விழுந்ததில் தொழிலாளர்கள் பலர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இந்த சம்பவம் குறித்த தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் தொழிலாளர்கள் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் இருபது பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாலம் திடீரென இடிந்தபோது பீதியடைந்த சுரங்க தொழிலாளர்கள் ஓடியபோது ஒருவர் மீது ஒருவர் விழுந்ததால் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்ததாக கூறப்படுகிறது. முப்பத்தி இரண்டு பேர் இறந்ததாக கூறப்பட்டாலும் உண்மையான இறப்பு எண்ணிக்கை நாற்பதை தாண்டக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. லுவாலா லாபா மாகாண உள்துறை அமைச்சர் ராய் கவும்பா உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார்.